ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு தான் வந்திருக்கோம். ஏன் வந்திருக்கோம் அப்படின்னா மலையில் ஒரு பெருமாள் இருக்கார். ரொம்ப நாளாக எங்கள் ஹவுஸ் ஓனர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அந்த கோவிலுக்கு போயிட்டு வா, ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே போயிட்டு வரலான்ட்டு. அந்த சாமி பேர் பார்த்திங்கன்னா யோக நரசிம்ம பெருமாள். அவர் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு படி, அந்த ஆயிரத்தி முந்நூறு படி மேலே தான் மலையில் உட்காந்துருக்காரு. அவரை பார்க்கத்தான் போகிறோம், வாங்க பார்க்கலாம். நம்ம வீட்டிலேருந்து எப்படி கிளம்பணும்னா, வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு வந்து ஸ்டேஷனில் கொரட்டூர் ஸ்டேஷனில் போட்டு கொர கொரட்டூர்லேருந்து பார்த்தீங்கன்னா அரக்கோணம் ஒரு ட்ரெயின், அரக்கோணத்துலேருந்து சோளிங்கர் வந்து இறங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆட்டோ மாறணும். ஃபஸ்ட்டு ஒரு ஆட்டோவில் ஷேர் ஆட்டோவில் போயிட்டோம், அதுக்கப்புறம் இன்னொரு ஆட்டோ போகணும். வாங்க எப்படி இருக்கும்னு தெரியல, வாங்க பார்க்கலாம். ரோப் கார் இருக்குன்னு சொல்கிறாங்க, போய் பார்த்தா தான் தெரியும். நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. சாமிக்கு பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு வந்து துளசி மாலையும் அம்பாளுக்கு வந்து மல்லிகைப்பூவும் வாங்கிட்டோம். வாங்கிட்டு சாமி பார்க்கறதுக்காக போகிறோம். நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரோப் கார் போய் விசாரித்தோம் மேலே. ஏன்னா சீக்கிரம் ஈவினிங் டைம் ஆகிடுச்சுல, அதனால் சீக்கிரமாக போயிட்டு வந்துடலாம், பசங்க ஏறுவாங்களாங்கிறது தெரியல. ஆயிரத்தி முந்நூறு படின்றதுனால ரோப் கார் வந்து இன்றைக்கி கிடையாதுன்ட்டாங்க. அப்படியே வந்தாலும் காலையிலே வரணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் ரோப் கார் போக முடியல. இங்கே பார்த்தீங்கன்னா திருநங்கைகள் நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. எனக்கு தொண்ணூறு பூசி, வினோத்துக்கும் தொண்ணூறு பூசி, ஒரு ரூபாய் காயினோட எனக்கு சேர்த்து நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நாங்கள் மேலே ஸ்டெப் ஏற ஆரம்பிச்சிட்டோம். கோயில் படி ஏறி பார்த்திங்கன்னா ஒரு நூறு படி வந்துட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா நானூறு வந்தாச்சு, ஐநூறு, அறநூறு, அடுத்து ஆயிரமும் வந்துட்டோம், ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூறு படியை முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா சாமியோட கோபுரத்தை பார்த்தாச்சு. பார்த்துட்டு ஃபுல்லாக வியூ பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு, பயங்கர அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. கீழே பார்த்திங்கன்னா ஃபுல் சிட்டியும் தெரிஞ்சிச்சு, நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. இதுலேருந்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருக்கார். அவர் குட்டி, அதாவது ரொம்ப சின்ன மலை தான், அது பெரிய மலை இல்லை, அதான் பக்கத்தில் இருக்கார். அங்கே போனீங்க யாராவது அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இது கார்த்திகை மாதத்தில் போனால் ரொம்ப நல்லது, குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கார்த்திகை மாதத்தில் அந்த நாலு வாரத்தில் ஏதாவது ஒரு வாரம் இருந்ததுன்னா நீங்கள் போயிட்டு வாங்க, ரொம்ப குடும்பத்துக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பசங்க நல்லா படிக்கணும், ஃபேமிலியில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, இல்லை குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக எல்லாமே மாறும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மண்ணை மிதிச்சிங்கன்னா உங்களுக்கு யார் என்ன கெட்டது செஞ்சாலும் அது பலிக்காது. அவங்க நினச்சா கூட அது நடக்காது. உங்களுக்கு ஏதாவது கெடுதல் நெ நினைக்கணும்னு நினச்சா கூட அது நடக்காது. அவ்வளோ ஒரு பவரான ஒரு கோவில், கண்டிப்பாக எல்லோரும் போயிட்டு வாங்க. வாங்க சாமியை போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா நம்ம யோக நரசிம்மர் கோவிலுக்கு போன கண்டினியூ வீடியோ தான். பார்த்திங்கன்னா நம்ம லைனில் போயிட்டுருக்கோம். ரொம்ப பெரிய லைன்லாம் இல்லைங்க. காலையில் பார்த்திங்கன்னா மார்னிங் அவ்வளோ ஒரு கூட்டமாக இருந்துச்சு. அதாவது அந்த ஸ்டெப்ஸில் நம்ம வந்து படியில் ஒரு ஐநூறு அறநூறுலாம் பார்த்தோம்ல, அது வரைக்குமே நின்றுருக்காங்க. ஆனால் நம்ம ஈவினிங் டைமில் வந்ததுனால பெருசாக ஒன்றும் நமக்கு இங்கே கூட்டம்லாம் இல்லை. ஒரு இருபது பேர் கிட்டத்தட்ட தான் நின்னாங்க. நம்ம சீக்கிரமாகவே சாமியை பார்த்துட்டு இறங்கியாச்சு. ஏன்னா க்ளோசிங் டைம்.